கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணையால் நல்லிலை பதத்தில் நாடிற் கொள்ளலம் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினி ஆண்டர் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தனி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. நான் ரொம்ப நாளாக ரமணர் பற்றி சத்சங்கம், அருணாச்சல சத்சங்கம் எதுவும் வீடியோ போடலை, சந்தர்ப்பம் அமையலை. இப்போ இன்றைக்கி என்னமோ பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணித்து என்ன பேச போகிறேன்னு நான் ப்ரிப்பேர் பண்ணின்னு வரல, பார்ப்போம் அப்பா அனுகிரகம். என்னென்னா, இன்றைக்கி காலம்பரை அருணாச்சல ஆசிரமா அந்த வெப்சைட் பார்த்துட்டு இருந்தேன். பலராம ரெட்டி வந்து இப்போ தீபம் வரப்போகிறது, எல்லாரும் மலை மேலே ஏறறதுக்கு பர்மிஷன் கொடுப்பா கொஞ்சம் பேருக்கு. இப்போது அந்த காலத்தில் அவர் பலராம ரெட்டி வந்து ஒரு நாள் மலை ஹில் டாப்பில் போய் அருணாச்சலாவை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். ரமணாசிரமத்துக்கு வந்த புதுசு, யங்கேஜ், அப்போ தான் அவர் அரவிந்தோ ஆசிரமத்துலேருந்து இங்கே வந்திருக்கார். ஏதோ ஒரு தைரியத்தில் ஏற ஆரம்பிச்சிடுறார். பாதி ஏறும் பொழுதும் விறகு சுமந்துண்டு வர தாய்மார்கள் வந்து சொல்கிறா, நீங்கள் வந்து திரும்பி போயிடுங்கோ, ஏன்னா அது ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும், உயிருக்கே ஆபத்து, நீங்கள் அப்படிலாம் ரிஸ்க் எடுத்து மேலே ஏறுறதுக்கு வந்து ரொம்ப, அதுவும் தனியாக போகிறது அப்படிங்கிறது வந்து அட்வைசபிள் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவள் சொல்லிட்டு போய்ட்றா அவள் பாட்டுக்கு. இவருக்கு வந்து ஒரு உத்வேகம், அந்த இளமை, அதனால் போகணும் அருணாச்சலத்தை போய் மலை மேலே இருந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏற ஆரம்பிச்சிடுறார். ஏறி போக போக தான் தெரியறது ரொம்ப ஸ்லோப்பாக ஸ்டீப்பாக போகுது. அவர் என்ன ரூட்டில் போனார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. காட்டு சிவா இது வழியாக ஏழு சுனைகள் இருக்குது, நிறையா ரூட்ஸ் இருக்குது அப்படிம்பா. இந்த பாப்பாஜி கேவ், ஓமம்மா கேவ் அதெல்லாம் தாண்டி எனக்கே தெரியாது அதெல்லாம். அப்போது வந்து அவர் போகும்போது வந்து என்ன அப்படின்னாக்க, ரொம்ப ஒரு ஒரு கட்டத்தில் போனாக்கா ரொம்ப டயர்டாகிடுறார். செருப்பு வழுக்க ஆரம்பிச்சிடுறது. அந்த ஸ்லோப்பில் அப்படி இப்படி இப்படி தாவின்னு நிற்கிறார். செருப்பு வழுக்கினோடனே செருப்பு ரெண்டையும் முதல்ல தூக்கி போடுறார். பயமாக எடுத்தது, கையை விட்டுட்டோன்னா கீழே விழுந்துடுற மாதிரி இருக்குது, பள்ளம் கீழே. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியல. ஒரு பக்கம் பள்ளம், ஒரு பக்கம் பாறையாக இருக்குது. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காலை மடக்கி அப்படி இப்படி குனிஞ்சு அப்படி இப்படி உட்காந்துக்கிறார். உட்காந்துட்டு நம்ம இதோட போயிடுமோமோ அப்படின்னு நினைக்கும் பொழுது ரமணா அப்படின்னு நினச்சிட்டு அருணா அரவிந்தாசிரம மதரையும் நினச்சிக்கிறார். ஏன்னா அவர் அவளோடவும் இருந்தார், அவளோட பக்தர்களாகவும் இருந்தார். அதை நெ நினச்சிண்டு அப்புறம் அந்த அப்படியே அசதியில் அப்படி கண்ணு இப்படி திரும்பி பார்க்கும்பொழுது ஒரு மரக்கிளை வந்து அவருக்கு ஆம் தென்படுறது. அது நல்ல ஃபிர்மாக ரூட்டாக இருக்குது, அந்த ம பாறைக்கு நடுவில் நல்லா கெட்டியாக இருக்குது பார்த்தாலே. அதை அப்படியே மெதுவாக அப்படியே பிடிச்சிண்டு அப்படி ஏறுறார். ஏ அப்படி அப்படி கிளைம் பண்ணி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி ஏழுனாக்க ஹில் டாப் தெரியறது, கிட்டத்தட்ட வந்துட்டார் மேலே. அதுக்கப்புறம் அருணாச்சலாவை பார்த்து வழிபட்டுட்டோ அந்த ஹில் டாப்லேருந்து கீழே இறங்கும்பொழுது யாரோ பாதை மாதிரி போட்டு யூஸ் பண்ண பாதை இருக்கும் பாருங்க, அது நல்லா தெரிஞ்சிடுறது அவருக்கு. அதனால் கீழே இறங்குறது சிரமம் இல்லாமல் இறங்கிட்டு வந்துடுறாரு சாயந்தரம் ஆசிரமத்துக்கு. யார்ட்டையும் சொல்லலை அவர். குஞ்சு சுவாமிகள் இந்த மாதிரி ஒரு தடவை வந்து அவர் மலை மேலே போல் இந்த பிக் பேனியன் ட்ரீயை பார்க்கணுன்னு போயிட்டு ரொம்ப கஷ்டமாயிடுத்து. அந்த ஜமீன்தார் இல்லைங்க குஞ்சு சுவாமி, அப்புறம் கொஞ்சம் ரெண்டு மூணு வெஸ்டர்னர்ஸ் எல்லாரும் போயிட்டு பகவான்கிட்ட வந்து சொல்கிறா நடந்ததெல்லாம். இவருக்கு வந்து இவர் பேனியன் ட்ரீயை பார்க்கணும்னு போல ஹில் டாப் போயிட்டு வந்து அதை சொன்ன மாதிரி அதில் எழுதலை அவர் பலராம ரெட்டி. அது ஒரு அற்புதமான அக்கௌண்ட் அது. நம்ம ரமணருக்கு வந்து அதாவது இன்னைக்கு கூட இப்போ நொச்சூர் அண்ணாவோட இது பார்த்தேன், அந்த ஐஸ் வந்து ரொம்ப பிளிங்க் ஆகிற ஃப்ரீக்குவன்சியே ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார் நொச்சூர் அண்ணா. என்னென்னா தேவாளுக்கு தான் ஐஸ் பிளிங்க் ஆகாதுன்னு சொல்லுவாள், ரமணருக்கு வந்து எண்ணமே இல்லாததுனால ஐஸ் வந்து பிளிங்க் ஆகலை. நம்ம பல ஒரிஸ் பல இதை நம்ம இது பண்ணிகிட்டு இருக்கோம். எண்ணமற்ற நிலையில் நான் யார் அப்படின்னு பாரு, அந்த நான் எங்கே உதிக்கிறதுன்னு பாருன்னு ரமணர் சொல்கிறார். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது இங்கெல்லாம் சாதனை பண்ணுறது அப்படிங்கிறது வந்து. அங்கே அதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேனே, அது ஏன் அப்படின்னு தெரில. எனக்கு தான் அப்படியா, எனக்கு ஏற்கனவே அல்ப சித்தர்களுக்கு அப்படியா என்னன்னு தெரியல. ரொம்ப பாரத பூமியில் ஒரு மடங்கு பண்ணுறதுக்கு இங்கே ஆயிரம் மடங்கு பிரயாசம் அபியாசம் பண்ண வேண்டியிருக்கு, இந்த பிரயாசம் எடுத்துக்க வேண்டியிருக்கு. அப்போது எப்படி அற்புதமான சத்சங்கம் கிடைக்கிற இடத்துல இருக்கும். அந்த சரீரம் உழுந்து போயிடுத்துனாக்க அப்புறம் மா மானிட பிறவி எப்போ வரும்னு தெரியாது. நம்ம தீபத்தை கண்கொள்ளலாம் பார்க்கணும். இந்த பத்து நாள் சந்திரசேகரர் உற்சவம் நீங்கள் யாரெல்லாம் பார்க்க முடியுமோ போய் பாருங்க. அதுவும் நான் வந்து அந்த சந்திரசேகரர் வரும்பொழுது அந்த மிருதங்கம் சாமவேதம் வாசிப்பா அந்த அம்பாள் சன்னதி பக்கத்தில், அது அற்புதமான காட்சி. அப்பா வந்து நமக்கு பரிபூர்ணமாக அனுகிரகம் பண்ணுறார். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த கொஞ்ச நாளில் இதுலலாம் வந்து இந்த அன்னதான சேனல்லாம் பார்ப்பேன். ஏன் பார்க்குறேன் மெயினாக அப்படின்னா, அந்த திருவண்ணாமலை தெரியும், அந்த ரோடெல்லாம் பார்க்கும்பொழுது திருவண்ணாமலை அப்பாவோட ஞாபகம் வரும், அதுக்காக பார்ப்பேன் நிறையா. இளமாறன் சுவாமிகள் கூட அப்பப்போ வந்துட்டு போனார். அந்த மலையெல்லாம் நம்ம தரிசனம் பண்ணிகிட்டே இருக்கணும் அருணாச்சலத்தை. இப்போ இன்றைக்கி இந்த டெவ் குகாய்னு ஒரு வெஸ்டர்ன் டிவோட்டியோடைய ஃபோட்டோகிராஃபியோட பேஜ் இருக்குது, அதை பார்த்தேன். அப்புறம் திரு கம்யூனிட்டி பேஜில் வந்து எல்லாம் அந்த சண்டி தேவி அவா அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாள். அதில் யாரோ ஒரு வெஸ்டர்னர் அருணாச்சலாட்ட அப்சர்வ் ஆகிட்டா, ரொம்ப நாள் வயசானவா, அருணாச்சலா அருணாச்சலாக்கே நம்பி வந்து இங்கே இருந்து இங்கேயே பிராணன் போயிருக்கு. அருணாச்சலாவோட கண்டிப்பாக அந்த அம்மா அப்சர்வ் ஆகிருப்பா. அதை வந்து சண்டி தேவி போஸ்ட் பண்ணியிருந்தா, அதில் அவள் பேர்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை, அது ஒன்றும் இது பார்த்தேன். அதுக்கப்புறம் என்னென்னா, காட்டு சிவா சித்தரோட அன்னதானம் இது இருக்குது பாருங்க. அதில் வந்து எனக்கு இது ரூபான்னு நினைக்கிறேன், ரூபான்னு சாரதாம்மாவோட டிவோட்டி இருப்பாவா. ரொம்ப நாளாக சாரதாம்மா லக்ஷ்மண சுவாமி சர்வ் பண்ணிட்டா. அவள் வந்து ஒரு தடவை சாப்பாடு வாங்கிக்கிறத பார்த்தேன். அவளெல்லாம் பார்த்தது சந்தோஷம். எனக்கு அருணாச்சலத்தை எங்கே போனாலும் தரிசனம் பண்ணால் அந்த ரோடெல்லாமே எனக்கு அப்படியே கண்ணில் ஒத்திக்கணும் போல் இருக்குது. எனக்கு விருந்தாவனத்தில் எப்படி அந்த மணல்லாம் வந்து ராதை ராதே ராதே அப்படின்னு விருந்தாவனத்தில் மணலை பாப்பாஜி சொல்லுவார். ஒருத்தர் பெருக்கிண்டே போகிறா, பெருக்கும்போது மணல் இப்படி வாரி இறைக்கிறது. அப்போது ஒரு பாசர் பை புதுசாக வந்திருக்கார். அவர் வந்து சொல்லின்னு போகிறார், என்னம்மா இப்படி வாரி இறைக்கிறதே, நான் கொஞ்சம் போயிடுறேனே அப்புறம் பெருக்கேன்னு சொல்கிறார். அப்போ அந்த அம்மா சொல்கிறா, இவருக்கு இந்த மண்ணோட அருமை தெரியல, அப்படி அப்படி தூசியாக வர்றதுல வந்து ராதே கிருஷ்ணன்னா இருக்கா, இங்கே ஒவ்வொரு மணலும் ராதா ராதே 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 ராதேன்னு சொல்லிகிட்டே இருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறா. அந்த மாதிரி நமக்கு அருணாச்சலத்தை விட்டால் வேறு கதி இல்லை. எங்கே நன்னா பார்க்க முடியும்னா அன்னதான சேனல்லாம் அப்பப்போ அந்த மலை தெரியும், அந்த கிரிவல பாதை தெரியுமே, அங்கே பக்கத்தில் நேர அண்ணாமலை இருக்கே, இங்கே வந்து என்ன இந்த முக்தி சகாய ஆபத் சகாய முக்தீஸ்வரர் இது இருக்குது, கோடி சுவாமிகள் இடம் தெரியறது, இங்கே அடி அண்ணாமலை தெரியறது, அந்த மௌன சுவாமிகள் இது போர்டு போட்டிருக்கல, இதை பாருங்க அங்கே வாயுலிங்கம் குபேரலிங்கம் தெரியறது, சந்திரலிங்கம் பக்கத்தில் இருக்கோமே, ஈசான்யலிங்கம் இந்த சைடு பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டில் பச்சையம்மன் டேபிள் வளைவு தெரியறது அப்படின்னு தேடி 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 அப்பாவை பா பார்க்கணும், தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த தாபம் வந்து அத்தியாத்ம ராமாயணத்துலையா எதில் அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த சீதா பிராட்டியார் வந்து சு இது சுந்தரகாண்டம்ல வந்து வரா மாதிரியே இப்போ அசோகவனத்தில் வந்து சீதா பிராட்டியார் உட்காந்துருக்கும் பொழுது ராமா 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 ராமான்னு எப்போ ராமர் வந்து அழிச்சுன்னு போவார் சுவாமி, எப்போ அருணாச்சலர் வந்து அழிச்சுன்னு போவார், ஆஞ்சநேயர் சுவாமி தான் தூது வரணும், ராமா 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 ராமான்னு அதில் வந்து ராட்சசாளுக்கு மத்தியில் இருந்தா இல்லையா சீதா பிராட்டியார், அது எனக்கு நினைவுக்கு வந்தது. புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப விஸ்தாரம்லாம் ஓமானம்லாம் விஸ்தாரப்படுத்துறதுக்கே இல்லை, ஏதோ ஒரு ஸ்திதியில் ஏதோ இந்த மாதிரி பேசுகிற மாதிரியான ஒரு இதோட கொடுத்துருக்காரு பகவான் அருணாச்சலா. அப்பா அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலைநேந்தனுக்கு செம்மையே ஆய் சிவதம் அளித்த செல்லுமையே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கனப்படுத்தேன் எங்கெழுந்து அருள்வதினியே. நீ காலம்புற சந்நிதி முறை நிறைய கேட்குறேன். சுலோச்சனா நடராஜனோட பாடல்கள்லாம் ஒரு வெப்சைட்டில் கிடச்சிது, அங்கேருந்து நான் எடுத்துன்னு வரல எம்பி த்ரீ, இங்கே அது கிடச்சிது. அதில் தான் நற்றவா உன்னை நான் மறக்கினும் நான் சொல்லும் உந்தன் நாமமே வேத நன்முடி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். திருச்சுழியர் பதிகம், முருகனார் இது எழுதினது சந்நிதி முறை. அதை இன்னைக்கு ப கேட்டேன். வியாழக்கிழமைனா அது போட்டுருவேன் காலம்புற சந்நிதி முறை. இப்போ இங்கே வந்தும் போடுறது மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் தியாகராஜன் மாமா வந்து இந்த ரமணரோட ரமணேஸ்வர மகாலிங்கம் சமாதி அதில் வந்து தீபாராதனை எடுத்த உடனே ஒரு பாட்டு பாடுவார் பாருங்க. அதில் வந்து இன்றைக்கி ஓதுவார்க்கெல்லாம் உய்வளிப்பது ரமண நாமமே ரமண நாமமே, அது ஒரு பாட்டு. என் நேரமும் முன்னை அப்படின்னு ஒரு பாட்டு. அது அதையும் கேட்டு கேட்டுட்டே அப்படியே ஆஃபீஸ்க்கு போனேன். ரமணா ரமணான்னு மனம் எங்கே இருக்கோ அங்கே தான் இருக்கணும் நம்ம அப்படிம்பா. அருணாச்சலத்தோட அருமை, அப்பாவோட அருமையெல்லாம் நிறைய தெரியுது. அப்பா வந்து பிழை ஏதாவது இருந்தாலும் பொறுத்துண்டு திருப்பியும் காந்தம் இரும்பு போல் கவர்ந்தனை விடாமல் கலந்தேனோடு இருப்பாய் அருணாச்சலா, எனிந்த உறக்கம் என்னை பிறருக்கு எதுவோ உனக்கு அருணாச்சலா, கூறுவாள் கண்ணீர் கொடுமையில் படாதனை கூர்ந்தனை சேர்ந்த அருணாச்சலா, சையனத்தல்லில் சேவினை சுருமலா உய்வகேதிரி அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.